சிலர் வந்து தப்பான வழியில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வழி அவங்க தெரிஞ்சு போகிறாங்க, தெரியாமல் போகிறாங்க. ஒருவேளை தெரியாமல் தான் போகிறாங்களோ என்னமோ, இது தப்பான பாதையில் கொண்டுட்டு போய் விட்டுரும், அது பயங்கரமான பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாய் கம்முன்னு இருக்காது. நம்ம உடனே கௌதம புத்தர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதாரம் எடுத்துக்கிட்டு நிற்கும். அந்த மாதிரி அவதாரம் எடுத்துக்கிட்டு நின்று வாங்கி கட்டி இருக்கிற ஒரு பதிவு தான் இது. அது வாங்கி கட்டினது வேறு யாரும் இல்லை, நானே தான். நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவளுக்கு வந்து 9 வருஷமாக குழந்த இல்லாமல் இருந்து நிறையா கோயிலுக்கெல்லாம் போய் நிறையா மருத்துவம்லாம் பார்த்து ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது. ஒரே ஒரு பெண் குழந்தை அவளுக்கு. அந்த குழந்தை வந்து ரொம்ப செல்லம்னா இதை விட செல்லமாக யாருமே வளர்த்த முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மாமியார் வந்து ரொம்ப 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 அது வந்து விளையாடுறதுக்கு வந்து தங்கத்தில் தேர் வேணும்னு கேட்டால் கூட வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அது வந்து வளர்த்துனாங்க. அவளுக்கு வந்து ரொம்ப பெருமை. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நின்னிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் பிள்ளைக்கு அது பிடிக்கும், அது பிடிக்காது, எங்கள் பிள்ளை அதை சொல்லும், இது இதே தான் இதாக இருக்கும். நாங்கள் ஒரு 5-6 பேர் இருக்கிறோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸு. ஃபோன் கூட அவளுக்கு யாரும் பண்ண மாட்டோம். ஏன்னா ஃபோன் அடுத்த நிமிஷம் எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளைன்னு யாருக்குமே குழந்தை பிறக்கலையோ அப்படிங்கிற மாதிரி அவள் பேசுவாள். அது எல்லாமே நாங்களே பேசிக்குவோம், உலகத்தில் இல்லாத பிள்ளையை பெற்று வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அளவுக்கு வந்து எங்கள் புள்ள எங்கள் புள்ள எங்கள் புள்ள அதே தான், வார்த்தையிலே அதே தான் இருக்கும். யாருக்கிட்ட பேசினாலுமே அதுதான். அது பெருமையாக இருக்கலாம், நமக்கு பெருமையாக இருக்கலாம். நான் சொல்ல வர்றது குற்றம்னு நான் சொல்லலை. நமக்கு பெருமையாக இருக்கிறது எல்லாமே அடுத்தவங்களும் பெருமையாக எடுத்துக்குவாங்கன்னு சொல்லிலாம் சொல்ல முடியாது. அடுத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம நம்மள தான் மாற்றி ஆகணும், இல்லைன்னா பேசாமல் ஒதுங்கி தான் போய் ஆகணும். பொழுதன்னைக்கு எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளைன்னு இருந்தாலும் இது ஒன்றும் ஸ்ரீகிருஷ்ணர் கிடையாது. ஆயர்பாடியில் பிறந்த ஸ்ரீகிருஷ்ணரா, மதுராபுரியில் பிறந்த ஆயர்பாடிக்கு போய் எங்கள் கிருஷ்ணர் வெள்ளம் திருடினார், எங்கள் கிருஷ்ணர் வந்து தாலி உடச்சி போட்டார் அப்படின்னு சொன்னால் அது பக்தர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் மனிதர்களுக்கு வந்து எங்கள் பிள்ளை அது பண்ணும் இது பண்ணுன்னு சொன்னாலும் சந்தோஷப்பட மாட்டாங்க. ஒரு தடவை நாங்கள் எல்லோரும் கல்யாணத்துக்கு போயிட்டு அவங்க வீடு பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அப்போ வந்து அந்த குழந்தை பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா யாரையுமே அது வாங்க போங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையே சொல்லாது. அதுக்கு இது வரைக்கும் அதுக்கு சொல்லவே தெரியாது. என்னடி என்னடி வந்திருக்கிற அப்படி தான் கேட்கும். அவங்க அம்மாவே வாங்க போங்கன்னு பேசுவா, ஆனால் அது அப்படி தான் பேசும். அவங்க மாமியார் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் பேத்தி யாருக்குமே பயந்துக்க மாட்டா, யாராக இருந்தாலும் எதிர்த்து பேசுவா, யாரை வேணாலும் கேள்வி கேட்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் போன சமயத்தில் அது எல்கேஜி போயிட்டு இருந்தது. அது பெரிய ஸ்கூலு, அந்த ஸ்கூலுக்கு எல்கேஜிக்கு போயிட்டு இருந்தது. அப்போ வந்து ஒரு நோட்டு எடுத்துகிட்டு வந்து காமிச்சா, இந்த மாதிரி வந்து உங்கள் பிள்ளை அசிங்க அசிங்கமாக பேசுதுன்னு சொல்லிவிட்டு அவங்க கிளாஸ் மிஸ் எழுதி கொடுத்துருக்குறாங்க, வர சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால். அந்த பிள்ளை பேசுனது எங்கள் முன்னாடியே அது அப்படி தான் பேசிச்சு. பயங்கரமான பேட் வேர்ட்ஸ் அப்படின்னா கொஞ்சம் அதிகப்படியான பேட் வேர்ட்ஸ் பேசினது. அது வந்து எப்படி அந்த குழந்தை கற்றுக்குச்சின்னே தெரில. அதுக்கு ஒரு 3.5 வயசு தான் இருந்திருக்கும். அவன் 3 4 வயசு அந்த வயசில் தான் இருந்திருக்கும். அது பர்த்டேலாம் வருஷங்கள்லாம் கொண்டாடுவாங்க, அது போகிறதில்ல நான். அப்படி தான் அது பேசிச்சு, நாங்களே பார்த்தோம். அது வந்து வாடி போடி அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை சொல்லக்கூடாத சில வார்த்தைகள் அதெல்லாம் வந்து கற்று வச்சுக்கிட்டு ஈஸியாக அது அப்படியே வாயில் அப்படியே சரளமாக பேச ஆரம்பிச்சிருச்சு. எங்கே அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட அந்த வார்த்தையை சொல்லி அவள் போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி பேசும். அது வந்து ரொம்ப தப்பாக எனக்கு தெரிஞ்சது. கிளாஸ் மிஸ் வந்து கிளாஸ் மிஸ்ஸை என்ன பேசின குட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு வச்சு கேட்டேன். அது வந்து சொல்லிச்சு க்ளீனாக, சின்ன பிள்ளைங்க தானே, கேட்டால் க்ளீனாக சொல்லிடுச்சு. அப்போ வந்து நான் அவளை கூட்டிகிட்டு வந்து தனியாக அவள் பெட்ரூமில் உட்கார வச்சு கதவை சாத்திட்டு சொன்னேன், இங்கே பாரு, நானும் கொஞ்ச நாளாக டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், எனக்கும் டீச்சருங்க புத்தி எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். கிளாஸ் ரூமில் வச்சு உன் புள்ள வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த டீச்சர் பயங்கர கடுப்பாயிருப்பாங்க. சாதாரண கடுப்பாக அது இருக்காது. அவமானத்தை மட்டும் டீச்சருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற அவமானத்தை டீச்சருங்க எப்போவுமே பொறுத்துக்க மாட்டாங்க. ஒன்றை மட்டும் நீ புரிஞ்சிக்க, உனக்கு தான் இது செல்லம், உனக்கு தான் வர வாங்கி பிறந்திருக்குது, அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்களுக்கு அவங்க பிரச்சனை தான், அவங்க சொல்லிக் கொடுக்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்போ வந்து அவங்க மாமியார் என்ன பேசுகிறீங்கன்னு சொல்லி உள்ளே வந்தாங்க. அது இவளும் சொல்லிட்டா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க மாமியார் சொன்னால், ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு வரவங்களுக்கெல்லாம் என்ன கௌரவம் வேறு வேண்டி கிடக்குது, சின்ன பிள்ளைங்கன்னா அப்படி இப்படி தான் இருக்கும், ஒன்று ரெண்டு பேச தான் செய்யும், வாங்கி கட்டிட்டு தான் இருக்கணும், அப்படியெல்லாம் இருக்கிறவளாக இருந்தால் வீட்லேயே இருந்துட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது தப்பாக முடிஞ்சிருப்பா. ஒரு டீச்சருக்கு வந்து ஒரு பிள்ளைய பிடிக்கல, பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த கிளாஸில் வந்து அந்த பிள்ளை இருக்கவே முடியாது. அது உனக்கு தெரியாது. சில சில பிரச்சனைகள் பயங்கரமாக வெளுத்து வாங்கிடுவாங்க. அடி மட்டும்தான் தண்டனைன்னு பிள்ளைங்களுக்கு நினைக்காத, அடியை விட தாண்டனை பெரிய பெரிய தண்டனையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் கொஞ்சம் இறங்கி சொன்னேங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவன் மாமியாருக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. ஆமாம், நீ கொஞ்ச நாள் டீச்சராக போனேன், அதனால் உனக்கும் அந்த புத்தி தான் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஏன்டா வந்தோம், எதுக்குடாப்பா இங்கே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு எனக்கு. என்னோட வந்து என் ஃப்ரெண்டும் சொன்னா, தேவையில்லப்பா கம்முன்னு இரு, அது அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் அவங்க மாமியார் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீ போய் அந்த டீச்சரை பார்த்து இது எங்கேயோ கற்றுக்குச்சிங்க, என் காட்டில் வேலைக்கு வரவங்களோ யாரோ பேசுகிறது தப்பு தப்பாக கற்றுக்குச்சி, என் பொருட்டு மன்னிச்சு விட்ருங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அது பேசுனதுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்கள் இப்படி பேசினா கூட என்கிட்ட சொல்லுங்கள், ஆனால் பிள்ளை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் கண்டிப்பாக கண்டித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மன்னிப்பு கேட்டுரு, அப்போ தான் அதுக்கு அந்த கோபம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் சாந்தத்துக்கு ஏற்படுத்தி விட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் இப்படி சொன்னால் அது திருப்பி திருப்பி எழுதி எழுதி வாங்க வாங்கன்னு எழுதி ஒரு வாரம் அனுப்பியிருக்குது. அவங்க மாமியார் ஒரு தடவை நேராக சேர்மேன்கிட்ட போயிருக்கிறாங்க. ஒரு வாரம் கழிச்சு சேர்மேன்கிட்ட போய், இந்த டீச்சர் பண்ணுறதே சரியில்லை, அந்த டீச்சர் இருக்கிறதுனால வந்து இந்த பிள்ளை ஸ்கூலுக்கே வரமாட்டேங்குது, டீச்சரை பார்த்தாவே பயப்படுது, இந்த டீச்சரை பார்த்தா பயமாக இருக்குதுன்னு சொல்லுது, எங்கள் பேத்தி வந்து ஸ்கூலுக்கே வரமாட்டேங்குது, இப்படியா சொல்லிக் கொடுப்பீங்க அப்படியே சொல்லிக் கொடுப்பீங்க, சின்ன பிள்ளைங்கன்னா அப்படி இப்படி தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்களே தவிர அந்த பிள்ளை பேசின பேச்சுக்களை சொல்லலை. அந்த சேர்மேனுக்கு அது புரியல, ஏதோ தப்பு பண்ணியிருக்குது, அது இந்த டீச்சர் இவ்வளோ மிரட்டிடக்கூடாதுன்னு அவரும் அது அவங்க மாமியா மாமனார் எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த டீச்சரை கூப்பிட்டு வச்சு அந்த மிஸ்ஸை அவரும் அவர் இஷ்டத்துக்கு வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. ஆனாலும் அந்த மிஸ் சொல்லிட்டாங்களாம், இனிமேல் இது இந்த ஸ்கூலுக்கு நான் வேறு கிளாஸ்க்கு நான் போய்க்கிறேன் சார், இது வேண்டாம் எனக்கு, இந்த கிளாஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சரே ஒரு பிள்ளைக்கு பயந்துட்டு வேறு கிளாஸ்க்கு போயிட்டாங்க. அப்புறம் இன்னொரு டீச்சர் வந்தாலும் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டாங்க, டீச்சருக்கு தான் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. அது இன்னொரு டீச்சர் வந்த உடனே அது என்ன சொல்லிச்சுன்னு தெரில, உங்ககிட்ட ஆட்டின மாதிரிலாம் என்கிட்ட ஆட்ட முடியாது, நான் பாரு என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த புள்ள அவங்களையும் அப்படியே பேசியிருக்குது. அவங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாங்க. ஒரு எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸுங்களாம் இவ்வளோ புத்திசாலியாக, அந்த பிள்ளை என்ன பண்ணிவிட்டாங்கன்னு மட்டும் கேளுங்க. இவ்வளோ புத்திசாலியாக இருப்பாங்கிற அளவுக்குலாம் எனக்கு தெரியாது. கொஞ்சம் இது பண்ணுவாங்க, கொஞ்சம் கோவப்படுவாங்க, அப்புறம் மிரட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அப்புறம்லாம் வந்து பிள்ளைய எதுவுமே சொல்கிறதில்ல. அந்த டீச்சரையும் இது பேசியிருக்குது. அதை பேசும்போது அவங்க செல்லில் நீட்டாக ஒரு 2-3 வீடியோ படம் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, அசிங்க அசிங்கமாக பேசினதெல்லாம். அந்த பிள்ளை பண்ணுற சில குறும்புகளையும் படம் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை தனிமைப்படுத்தி உட்கார வச்சுருக்குறாங்க. ரெண்டு பக்கம் வந்து நடுவில் செவுத்தை சாத்தி உட்கார வச்சு அதுக்கு ஒரு சின்ன ஸ்டூலு, சின்ன ஒரு இது மாதிரி கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கிட்ட வந்து யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொன்னால் தானே தப்பு, மற்ற பிள்ளைங்கிட்ட எல்லாத்திட்டையும் சொல்லிட்டாங்க. அதுக்கிட்ட ஏதாவது பேசி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கிளாஸ் விட்டு வெளியில் அனுப்பிடுவேன், நேர் நிற்க வச்சிருவேன், உட்கார வச்சிருவேன் அப்படின்லாம் மிரட்டியிருக்கிறாங்க. ஒன்றுங்க கூட அந்த பிள்ளைகிட்ட பேசுறது இல்லையா, அப்படியே வளர்த்துருக்குறாங்க. அப்படி கொஞ்ச நாள். அப்புறம் ஒரு தடவை பாத்ரூம் போயிருக்கும் போது, அது வந்து இந்த தியேட்டர்லலாம் இருக்குமா அந்த டைப் பாத்ரூம் அந்த ஸ்கூலில் இருக்கிறது. அதுலேருந்து அந்த ஒரு ரூமில் விட்டு அந்த பிள்ளைய யார் சாத்துனாங்கன்னு சரியாக தெரில. இது வந்து ஆனால் டீச்சருங்களுக்கு தெரியாமல் நடக்காது. மதியானம் 1 மணியிலேருந்து சாயங்காலம் 3:30 மணி வரைக்கும் அந்த பிள்ளையை காணுங்கிறது நிச்சயமாக அந்த கிளாஸ் மிஸ்ஸு கண்டிப்பாக தெரியும். அந்த பிள்ளை அதுவும் தனியாக உட்காந்துருக்கிற ஒரு பிள்ளையை காணுங்கிறதெல்லாம் தெரியலன்னு சொல்கிறது அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, நிச்சயமாக தெரியும். அது யாரோ பிளான் பண்ணி அந்த பிள்ளையை உள்ளே வச்சு அடைச்சிட்டாங்க. அது ஆயாமாட்ட சொல்லி செஞ்சுருக்கலாம், எப்படி பண்ணியிருக்கலாம். அது பாட்டு கத்திட்டு உள்ளே இருந்திருக்குது. யாருமே பாத்ரூம் போகலையா அல்லது என்ன நடந்ததுன்னு தெரியல. சாயங்காலம் 3:30 மணிக்கு தான் அது உள்ளே கத்திக்கிட்டு கிடந்த பிள்ளை அப்புறம் அழுதுகிட்டு மூஞ்செல்லாம் வீங்கி போய் அப்புறம் அப்படியே அமுச்சு விட்டாங்க வீட்டுக்கு. அப்புறம் வந்து அவங்க மாமியார் வந்து அடுத்த நாள் மாமியார் மருமகளும் எங்கள் பேத்திக்கு இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போய் சேர்மேன்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த டீச்சர் கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு, தெரியல சார், அது எனக்கு தெரியாது, கிளாஸில் பிள்ளைங்க எல்லாமே இருந்த மாதிரி இருந்தது, நான் இதை கவனிக்கலை, அது யாரும் பிள்ளைங்கெல்லாம் வச்சு உள்ளே போட்ட மாட்டாங்கம்மா, இது என்னம்மா புதுசாக ஒரு கதை சொல்கிறீங்க, என்ன எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்கிறீங்கன்னு அவர் சேர்மேன் திரும்ப ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா இது என்ன அது எப்போ பார்த்தாலும் எதையோ ஒன்று சொல்லிட்டு வரீங்க, உங்களுக்கு செல்லமாக இருந்தால் அது உங்களோட தான் இருக்கும், ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு சின்ன பிள்ளைய வச்சு ஒரு பாத்ரூம்லாம் யாரும் போட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது சங்கிலி போட்டு தான் திறந்துருந்துருக்காங்க.
அது பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு ஒரு டீச்சருங்க நினச்சிட்டாங்க அப்படின்னா டீச்சருங்களை தப்பாக நினைக்காதீங்க. உங்கள் பிள்ளைங்கள நீங்கள் அடக்கி வச்சுக்காங்க. சின்ன பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 8th standard வரைக்குமே அவங்களால எப்படி வேணாலும் பனிஷ்மெண்ட் பண்ண முடியும். அதை மீறவே முடியாது. அதை வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவங்கவுங்க பிள்ளைங்கள தான் அடக்கி வைக்கணும். இவங்களுக்கு செல்லமாக பிறந்தது, வர வாங்கிட்டு வந்து பிறந்ததுன்னா அடுத்தவங்க அதே மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு 1008 வேலை இருக்குது. இந்த பிள்ளை இப்படி பிறந்துச்சு, அந்த பிள்ளை இலவசமாக பிறந்திருக்குதுன்னா சொல்ல முடியும்? இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஸ்டூடெண்ட் தான். அதுக்கப்புறம் வந்து இவங்க போய் பேசின உடனே அந்த டீச்சர் வந்து அந்த வீடியோ சேர்மன்கிட்ட காட்டியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் அது பேசுது, நாங்களே பொறுத்துக்கிட்டு தான் வேலை பார்த்துட்ருக்குறோன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ஒரு கிளாஸில் ஒரு கிளாஸ் டீச்சர் வந்து இந்த பிள்ளை படிக்கிற இந்த பிள்ளை இருக்கிற கிளாஸில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ எல்லா மிஸ்ஸுங்களெல்லாம் உங்கள் பிள்ளைக்கோசரம் நாங்கள் எடுக்க முடியாது, அதனால் நீங்கள் வேறு ஸ்கூலில் சேர்த்திக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யூகேஜியில் சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. யூகேஜி முடிகிற அந்த தருணத்தில் அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டு என்னாச்சுன்னா எல்லா ஸ்கூலுக்கும் அந்த வீடியோ வந்து அந்த ஸ்கூல் மேனேஜர் வந்து எல்லா ஸ்கூலுக்கும் அனுப்பி விட்டார். எல்லாம் அந்த பிள்ளை பேசுகிறத பார்த்துட்டு அது கொஞ்சம் ஓவராக தாங்க இருக்குது, நீங்களாம் வந்து கொஞ்சம் கற்பனை கெட்டாத சின்ன பொண்ணு தான், ரொம்ப ரொம்ப சின்னதான், ஒரு இப்போதைக்கு ஒரு 5 வயசு தான். அதுலேருந்து ரொம்ப ஓவராக அப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எங்கள் சுற்று வட்டாரத்துலேருந்து ஒரு 15 ஸ்கூல் இருக்குது, தனியார் ஸ்கூலே, எதுலேயுமே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எல்லாம் போகும்போதே வந்து ஓ அந்த டிக்கெட்டா நீ, அது இங்கே சேர்த்துக்க மாட்டாங்கம்மா, இப்போ இடம் இல்லை, அது இதுன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அவங்க அத்தை வந்து அவங்க சேலம் டவுனில் இருக்கிறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. அப்புறம் அங்கே போய் படிக்கட்டும்னு சொல்லி. சேலத்தில் இல்லாத ஸ்கூலா அது. அவங்க அத்தை ஆனால் இவங்கள மாதிரிலாம் அவங்க இல்லை, அவங்களாம் வந்து ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க, ரொம்ப இதாக நடந்துக்கிட்டாங்க. இது ஒரு 15 நாள் 20 நாள் தாக்கு பிடிக்கிறதே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசிட்டோம். அதே மாதிரி அது ஒரு 15 நாள் கூட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்திருந்தாங்க. இந்த டிசி எல்லாம் வச்சு யூகேஜி டெஸ்ட்டே எழுதாமல் கூட அந்த ஸ்கூலில் சேர்த்துக்கிட்டாங்க. அது ஒரு சின்ன 5th வரைக்கும் இருக்கிற சின்ன ஸ்கூல் தான், அந்த ஸ்கூலில் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து அந்த ஸ்கூலில் பிரச்சனை இல்லை, ஸ்கூலில் எல்லாம் சமாளிச்சிக்கிட்டாங்க, எதுவும் சொல்லலை. ஆனால் அவங்க அத்தையால் வந்து அந்த பிள்ளைய வச்சு சமாளிக்க முடியல. பாத்திரத்தை தூக்கி போட்டு உடைக்கிறது, எதை எடுத்தாலும் பிரச்சனை பண்ணுறது, அடம் பிடிச்சிட்டு உக்காந்துருக்கிறது. அவங்களுக்கும் 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. அதுங்களோட சேர்ந்து இது திருந்துவோன்னு பார்த்தா இதோட சேர்ந்து அதுங்க கெட்டு போயிடுமோன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து இல்லை வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு மாதத்தில் கொண்டுட்டு வந்து டிசியோடு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து ஒரு 5 வயசு பிள்ளைக்கு ஸ்கூல் கிடையாதுங்க. ஒரு 5 வயசு பிள்ளைக்கு ஸ்கூல் கிடையாது. அது வந்து படிப்பே சுத்தமாக கெடுத்தி இந்த அளவுக்கு ஒரு குழந்தை நமக்கு வந்து செல்லமாக பிறந்திருக்குது, பிறக்காத ஒன்று பிறந்திருக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து அதை செல்லமாக நினைக்க மாட்டாங்க. நமக்கு செல்லமாக இருக்கிறது நமக்கு பிடிச்சதே ஊரில் உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே பிடிக்குமா? அப்புறம் வந்து அவள் ஒரு தடவை என்கிட்ட சொன்னால், உங்கள்கிட்ட பேசினாவே வந்து இப்போ நீ அதுவும் இதுவும் சொல்கிறியாம், எங்கள் மாமியார் உங்ககிட்ட பேச வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னான். இதை தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். கரெக்டு தான், என்கிட்டலாம் பேசினா பிரச்சனை தான் வரும், அதனால் பேசாத, நல்லா உங்கள் பொண்ணு மாதிரி இருக்கிற நான் 2-3 பேர்த்துக்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிடுவேன். இப்போ அது வீட்டில் தான் இருக்குது, 5 வருஷத்து பொண்ணு. அது எந்த ஸ்கூலுக்கும் போகல, அவங்களுக்கே அது என்ன பண்ணுறதுனே தெரில. ரெண்டாவது சுற்று வட்டாரத்தில் அது பெரிய பிரச்சனை பண்ணுது. கூலியை எங்கள் காட்டுக்கெலாம் வந்து கூலி ஆட்கள் வேலை செய்ய வராங்க. ஏரி வேலை 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் அவங்க வீட்டு வாசல் வழியாக தான் வந்து வேலைக்கு போகணும். அந்த மாதிரி போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூப்பிட்டு ஏண்டி என்ன வேலைக்கு போகிற, என்ன கடப்பாரை தூக்கிட்டு போகிற, என்ன சட்டி தூக்கிட்டு போகிற, உன்னை புதைக்கிறதுக்கா போகிற அப்படின்னு நான் கேட்கும். அப்படிலாம் கேட்குறது. பால் கொண்டுட்டு அவங்க வீட்டு வாசல் வழியாக தான் போகணும். ஆமாம் இன்றைக்கி நீ பால் கொண்டுட்டு போ, நாளைக்கு உனக்கே ஊற்றுவாங்க பால் அப்படின்னு சொல்கிறது, பேர் வச்சு கூப்பிட்றது, பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு அப்புறம் ஊர் மக்களும் சேர்ந்து கொஞ்சம் என்ன பிள்ளை இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து செல்லமாக வளர்த்தலான்னு சொல்லிட்டு வளர்த்தி இன்றைக்கி வந்து அது அருவருக்கத்தக்க ஒன்றா அது மாறி நிற்கிது. அது இப்போ கூட அவங்க திருத்துற முயற்சியெல்லாம் அவளும் பண்ணலை, அவங்க மாமியாரும் பண்ணலை. யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ அவங்க மேலாம் கோச்சிக்கிட்டு சண்டை பண்ணிக்கிட்டு அவங்க அவங்க பிள்ளைங்க மட்டும் யோகியமா, இவங்க பிள்ளைங்க மட்டும் யோகியமான்னு எதையோ ஒன்று சொல்லிக்கிட்டு உட்கார வச்சுருக்குறாங்க. 5 வருஷத்து புள்ள எந்த ஸ்கூலுக்கும் போகாமல் உட்காந்துருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வருஷத்து புள்ள இன்றைக்கி வந்து வீட்டில் உட்காந்துருக்கிறது இந்த புள்ள மட்டும்தான். ஆனாலும் இந்த மாதிரி பிள்ளைங்களை வளர்த்துறவங்கள பற்றி எதுவுமே அவங்கக்கிட்ட பேசாதீங்க. அடுத்தவங்ககிட்ட கூட குசலம் பேசலாம், ஆனால் அவங்கக்கிட்டேயே போய் இப்படி வளர்த்தாத பிரச்சனையாயிடும்னு சொல்லக்கூடாது. எங்கள் பிள்ளைக்கு காளான் பொரியல் மட்டும்தான் பிடிக்கும், எங்கள் பிள்ளைக்கு கத்திரிக்காய் பொரியல் மட்டும்தான் பிடிக்கும், எங்கள் பிள்ளை அதை சாப்பிடாது இதை சாப்பிடாது. நீங்கள் ஒரு ஃபோன் எடுத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எங்கள் பிள்ளைக்கு அது பிடிக்கும், எங்கள் பிள்ளைக்கு இது பிடிக்காது, எங்கள் பிள்ளை இப்படி செய்யும், அதே தான் பேசுவாள். எல்லாருமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கிட்ட ஏய் அதை விடுப்பா, அது வந்துட போதுவா, நம்ம நேரத்தில் போயிடலாம், இதுதான் எங்கள் பேச்சாகவே இருக்குது. அந்த அளவுக்கு அதை கெடுத்து குட்டிச்சோறு பண்ணி வச்சுருக்குறாங்க. அது வந்து என்ன ஆக போகுதுன்னு நிஜமாவே தெரில. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். இது ஒரு பயனுள்ள பதிவாக தான் இருக்கும். நமக்கு செல்லமாக இருக்கிறத நம்ம பிள்ளைங்க அடுத்தவங்களுக்கு செல்லமாக நிச்சயமாக இருக்காது. அடுத்தவங்க அப்படி எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம எடுத்துக்க சொல்லிலாம் கம்பல் பண்ண முடியாது.